பொன்னை கொடு, பொருளை கொடு என்று இம்சைப்படுத்துகிறார். பொருள் என்று சொல்லிக்கொள்ள இந்த உலகத்துல என்ன வைத்திருக்கிறேன் என்று துடித்தார். அப்பொழுது நான் சொல்வேன், சுவாமி கவலையே பட வேண்டாம். இந்த பூமான்கள், இந்த புண்ணியவான்கள் நிறைந்த புண்ணிய பூமியிலே, இக்காசிய மதியிலே நமக்கு ஜாதி மதம் வேண்டாம். எவருக்கேனும் என்னை விலைக்கு விற்று முனிவருக்கு கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்து தாங்கள் கொண்ட சத்தியத்தை காப்பாற்றுங்கள் சுவாமி. என் சுவாமி துடித்து விட்டார். கண்ணே, நீ ஏம்மா இப்படி பேசுகின்றாய்? அந்த அயோத்தியிலே மனமுடித்து நாம் மணவரையில் வீற்றிருக்கும் போது பெரியோர்களும் தாய்மார்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் நம்மை பார்த்து எப்படி எப்படி எல்லாம் வாழ்த்தினார்கள். அதையெல்லாம் மறந்துவிட்டு சந்தையிலே ஆடு மாட்டை விலைக்கு விற்பது போல் விட்டுவிடுங்கள் நானா சொல்லுகின்றாயே தேவி என்று துடித்தார். விடிந்தால் பொன்னை கொடுக்க வேண்டும் ஐயா, இல்லை என்றால் சத்தியம் பொய்யாய் விடுமே. சுவாமி, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஆண்டவன் என் தலையில என்ன எழுதியிருக்கிறானோ அதான் நடக்கும். நீங்கள் நினைத்ததோ நான் நினைத்ததோ நடக்கக்கூடியது அல்ல. யாராருக்கு எவருக்கு எப்பதவி ஈவதென்று முற்று உணர்ந்தவளை மூலபராசக்தி வழிவிட்ட ஐயனார் கருப்பசாமி ஆட வைக்கிறார்கள். நாம் ஆடிக்கொண்டிருக்கிறோம். அவன் அன்றி அணுவும் அசையாது. இந்த பூமான்கள், இந்த புண்ணியவான்கள் நிறைந்த புண்ணிய பூமியிலே எவருக்கேனும் விட்டுவிடுங்கள் நாதா என்று சொல். வேற வழியிலேயே விடிந்தால் பொன்னை கொடுக்க வேண்டும் ஐயா. கட்டிய மனைவியை கையில பிடித்தார். தெரு தெருவாக தெரு தெருவாக விலையோ விலை. ஆடு மாடு ஐயா விலைக்கு வாங்குவதற்கு யாருமே என்னை விலைக்கு வாங்க முன்வரவில்லை. கடைசியிலே அந்தணர்கள் வாழுகின்ற வீதியிலே காலகண்ட வேதியருக்கு விற்றார். பொட்டிருந்தும் பூ இருந்தும்.